திருநெல்வேலி. நீங்கள் ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோஸ்திரத்தோடும் வேண்டுதலோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி ஒரு வேத பகுதி. ஒன்றை குறித்து கூட கவலைப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய மனுஷனுக்கு இருக்கக்கூடிய பிரதானமே கவலை தான். என்ன செய்வோம் அப்படின்றது, நாளைக்கு என்ன செய்வோம், அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன செய்வோம், பத்து வருஷம் கழிச்சு என்ன செய்வோம், தன்னோட வாழ்நாளில் என்ன செய்வோம் அப்படின்றது ஒரு கவலை. இந்த கவலை வந்து மனுஷனை வந்து ஒடுக்குதுன்றாங்க. தன் சரீரத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய நோய் இல் என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் அதுக்கு தொண்ணூறு சதவீத ட்ரபிள் என்ன சொல்கிறாங்கன்னா கவலைனால தான் வருது அப்படின்றாங்க. ஆரோக்கியமின்மை அது எதனால் இருக்குன்னா அந்த கவலை தான் மனுஷனை வந்து இந்த நோய்க்கெல்லாம் தள்ளுது அப்படின்னு நான் சொல்லலை, ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க, நீங்கள் ஒன்றை குறித்து கூட கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுது. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, உங்கள் சோத்திரத்தோடு உங்கள் விண்ணப்பங்களை என்கிட்ட தெரியப்படுத்துங்கன்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, இந்த இப்போ வரக்கூடிய இந்த கார்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் அன்றைக்கி பீச்சுக்கு போயிருக்கும்போது ஒரு கார் வந்து ட்ரபுள் ஆகிட்டு, அதாவது ஸ்டார்ட் ஆகலை. அது எதனால் ஸ்டார்ட் ஆகலை, புது காரு அது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிள்ளைங்களோட வந்திருக்காரு, ரெண்டு பிள்ளைங்க ஒய்ஃபோட வந்து அந்த பீச்சில் வந்திருக்காங்க, பார்க்கணுன்னு வந்திருக்காங்க. கார் வந்து எப்படி ஆஃப் ஆச்சுன்னு தெரியல, ஆஃப் ஆகிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஸ்டார்ட்டே ஆகலை. அப்போது நான் அப்போது அந்த இடத்துல கேட்குறேன், என்ன ப்ராப்ளம் சார் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை கார் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னாங்க. அப்போது அந்த சரௌண்டில் கன்னியாகுமரியில் வந்து காரு ஷோரூமே கிடையாது, சர்வீஸ் சென்டரும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் நாகர்கோவில்லையோ இல்லை திருநெல்வேலிக்கோ தான் போகணும். அப்போது இது வந்து சாதாரண மெக்கானிக்கெல்லாம் கூப்பிட்டு வந்து சொ பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இது சாதாரண மெக்கானிக் வந்து ஓப்பன் பண்ண முடியாது, சீல்டு பேக்கிங்கில் வந்திருக்கு இப்போ அப்படின்றாங்க. சீல்டு பேக்கிங்கில் என்ன எனக்கு தெரியல. அப்புறம் தான் அந்த பேண்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது மோல்டிங் டைப்பில் வச்சுருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த கம்பெனி உற்பத்தியாளர் உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து இதை சரி பண்ண முடியுமே தவிர வேறு ஒரு பர்சன் இதை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த மாதிரி மோல்டிங் சிஸ்டமும் வச்சுருக்காங்க. கம்ப்யூட்டர் சிஸ்டம் இந்த காரை உண்டு அந்த அவங்க வச்சுருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சிஸ்டமில் வந்து விட்டிங்கன்னா அவங்க அந்த ஸ்கேனில் என்னென்ன ட்ரபுள் இருக்குது அப்படின்றத சிஸ்டமில் காணிக்குது, என்ன ப்ராப்ளம், அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்றத. மனுஷன் வந்து சரி பண்ண முடியாத அளவுக்கு வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அது எந்த இடத்துல ட்ரபுள் ஆகிருக்கு, எதனால் ஆகிருக்கு, அதை வந்து சரி பண்ணால் இன்னும் எவ்வளோ நாளைக்கு அது வந்து பிரச்சனை இல்லாமல் போகும், அதோடைய ஆயுட்காலம் என்ன, அதுக்கு ஒரிஜினல் பேர் பார்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்ற எல்லா விஷயமும் அந்த உற்பத்தி பண்ண ஆளுக்கு தான் தெரியுமா. வேறு யாருக்கும் அதை தெரியாமல் ஏதாவது ஒன்று மாட்டி விட்டுட்டு மறுபடியும் ட்ரபிள் ஆக வைக்கக்கூடாது அப்படின்னு.
கடவுளுடைய வார்த்தையும் அதை தான் சொல்லுது. என்னங்கன்னா, நான் வந்து உன்னை ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கேன், உன்னை உண்டாக்குனவர் நான், என்கிட்ட கேளு, என்கிட்ட சொல்லு. ஏன்னா எந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குது, அதை எப்படி சரி பண்ணணுன்ற விஷயங்கள் எல்லாம் எனக்கு தான் தெரியும். ஏன்னா உண்டாக்கினவருக்கு தான் தெரியும் அந்த பொருள் எதுக்காக உண்டாக்கப்பட்டதுன்றது. நீ என்ன நோக்கத்திற்காக இந்த பூமியில் உண்டாக்கப்பட்டிருக்கிறது எனக்கு தான் தெரியுமே தவிர உன் அப்பா அம்மாவுக்கு கூட அது தெரியாது, உன் கூட பிறந்தவங்க கூட தெரியாது, உன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு யாருக்குமே அது தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும். என்ன என்கிட்ட கேளு, நான் உனக்கு அதை ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். உனக்கு என்ன வேணும் என்கிட்ட கேளுங்க. ஏன்னா உண்டாக்கினவர் நான். என்கிட்ட கேட்கும் பொழுது நான் அதற்கு சரியான சொல்யூஷன் வச்சுருக்கிறேன், நீ என்னை நம்பு, என்கிட்ட கேளுன்னு. அதை தான் சொல்கிறார். சோத்திரத்தோடு கூடிய உங்கள் விண்ணப்பங்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். நன்றி உள்ள இருதயத்தோடு, ஆண்டவரே நன்றி உள்ள இருதயத்தோடு உம்மிடத்துல வரேன், என்னுடைய என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குறைகளெல்லாம் நீங்கள் சரியாக்கி தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள்கிட்ட என்ன குறை இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆதாரம் உங்களை உண்டாக்கின கடவுள். என் உங்கள் சரீரத்தில் எத்தனை எங்கெங்கே என்ன பார்ட்ஸ் இருக்குன்றது அவருக்கு தான் தெரியும். தலையில் உள்ள முடி மோகொண்டு எத்தனை முடின்னு அவருக்கு நல்லாவே தெரியுமா. நீங்கள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதற்கு உண்டான பதிலை அவர் சொல்ல தயாராக இருக்கிறார். கேளுங்க, பெற்றுக்கொள்கிற மாதிரி கேளுங்க, நிறைவான சந்தோஷம் உண்டாயிருக்கும்படி கேளுங்க உங்களை உண்டாக்கினவரிடம். Okay, God bless you.